சக்கரை பொங்கல்னால் குழந்தைங்களோட ஃபேவரட் ரெசிபிங்க. வாயில் வச்சதும் வெண்ணெய் மாதிரி கரைஞ்சி போகக்கூடிய சக்கரை பொங்கலை ஈஸியாக வீட்டில் குக்கரில் பண்ணிடலாங்க. நம்ம வேலைக்கு போகிற அவசரத்தில் கூட ஈஸியாக சக்கரை பொங்கலை நம்ம குக்கரில் பண்ணிடலாம். எப்படி இந்த சக்கரை பொங்கலை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நாலு பேருக்கு தேவையான சக்கரை பொங்கல் பண்ண போகிறோம். ஒரு டம்ளர் பச்சரிசியை எடுத்து தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். அரிசியை நாலு முறை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அரை டம்ளர் பாசிப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாசிப்பயிரை வெறும் கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பயிரை வறுக்கும்போது நல்லா மணமாக இருக்குங்க. பாசிப்பயிரோட கலரும் பொன்னிறமாக மாறும். அந்த அளவுக்கு வறுக்கணும். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பயிறு போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சக்கரை பொங்கல். பாசிப்பயிரை நான் பேனில் போட்டு தாங்க வறுத்து எடுத்துக்கிறேன். ஒன்றோட ஒன்று இடிப்படாமல் எல்லாமே ஒரே மாதிரியே நல்லா வறுப்படும் பாசிப்பயிறு. அதனால் பேனில் போட்டு தாராளமாக நான் வறுத்துக்கிறேன். பாசிப்பயிரோட கலர் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு பாருங்கள். இப்போது இதை மாதிரி பொன்னிறமாக கலர் வந்ததும் நம்ம எடுத்து ஊற வச்ச அரிசியோட சேர்த்துடணுங்க. ஆல்ரெடி ஒரு பத்து நிமிஷம் அரிசி ஊறிடுச்சுங்க. இப்போது நல்லா வறுப்பட்ட இந்த பாசி பயிரை இப்போ அரிசியோட சேர்த்துடலாங்க. இப்போது பாசிப்பயிறு அரிசியோடு சேர்த்து இருபது நிமிஷம் ஊற வச்சிடலாம். பாசி பயிரையும் அரிசியும் ஒரு ஸ்பூனால் நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. பாசி பயிறு நல்லா சூடாக இருக்கிறதால நான் ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது எல்லாமும் பாசிப்பயிரும் அரிசியும் சேர்ந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போது லைட்டாக ஒரு தடவை அரிசியும் பாசிப்பயிரையும் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் தண்ணியை வடிச்சிட்டு அரிசியும் பாசிப்பயிரையும் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ ஒரு டம்ளர் பச்சரிசி அரை டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். இதில் நாலு டம்ளர் தண்ணி அளந்து விட்டுக்கிறேங்க. அரை டம்ளர் மில்க்கும் ஊற்றிக்கிறேன் நான். சக்கரை பொங்கலுக்கு நான் ஒரு இருபது கடலைப்பருப்பு அளவுக்கும் இப்போ சேர்த்துக்கிறேன் நான். ஒரு பிஞ்ச் உப்பும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மூடி வச்சு நாலு விசில் தாராளமாக விட்டு எடுக்கலாங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வெல்லம் அளந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன் நான். அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். ஒன்றரை டம்ளர் வெல்லத்துக்கு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இது நல்லா தண்ணி ஊற்றி காய்ச்சி எடுத்துக்கலாம் நம்ம. சக்கரை பொங்கலுக்கு வச்ச ரைஸ் நல்லாவே வெந்திருக்குங்க. ரைஸை நல்லா கரண்டியெல்லாம் லைட்டாக மசிச்சு விட்டுட்டு காய்ச்சின வெல்லத்தை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது வெல்லம் நான் பாகு பதம் எதுவும் பார்க்கலைங்க. வெல்லம் கரையிற அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கிட்டேன் சுட சுட. இப்போது நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன் பொங்கலை. இப்போ குக்கரை மூடி நான் ஒரு விசில் விடுறேங்க. ஊற்றின வெள்ளைப்பாவும் நல்லா வெந்து வெந்திருக்கிற அரிசி பருப்பையும் நம்ம சேர்த்து ஒரு விசில் விடும்போது நல்லா வெண்ணெய் மாதிரி வருங்க. சாதம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் சக்கரை பொங்கல். இப்போ நான் ஒரு விசில் விட்டு சக்கரை பொங்கலை எடுத்திருக்கீங்க நான். நல்லா குழைய குழைய நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் இந்த சக்கரை பொங்கல்.
அரிசி ஊற வச்சு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. சூப்பராக இந்த சக்கரை பொங்கலை நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம வீட்டில் இந்த தைப்பொங்கலுக்கு ஈஸியாக நம்ம வேலைக்கு போகும்போது சக்கரை பொங்கல் பண்ணி நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா இந்த மாதிரி குக்கரில் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நம்ம சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு ஒரு கப் பச்சரிசிக்கு அரை கப் பாசி பருப்பும் ஒன்றரை கப் வெல்லமும் அரை கப் பாலும் இருந்தாலே போதும். சூப்பராக நம்ம சக்கரை பொங்கலை பண்ணிடலாம். சக்கரை பொங்கலுக்கு நான் கொஞ்சமாக ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேங்க. தேவைன்னா கொஞ்சமாக பச்சை கருப்பமும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சக்கரை பொங்கலை கிளறி விட்டுடலாங்க. நல்லா குழைய நல்லா சாஃப்டாக இருக்கிற அந்த சக்கரை பொங்கலுக்கு நெய் விட்டு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தாராளமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஒரு பேனில் நெய் விட்டுருக்குங்க. அதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சமாக காஞ்ச திராட்சை ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா வறுத்துக்கலாம் கலர் மாறுற அளவுக்கு. இப்போ முந்திரி திராட்சை நல்லா கலர் மாறினதும் சக்கரை பொங்கலோட சேர்த்துடலாங்க. இந்த நெய் முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே அப்படியே சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. முந்திரி பருப்பு நெய் எல்லாமே சக்கரை பொங்கலோட சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா வாசனையாக வீடே கமகமன்னு மணமாக இருக்கக்கூடிய சக்கரை பொங்கலை ஈஸியாக நம்ம குக்கரில் பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக வெண்ணெய் மாதிரி திரண்டு வரக்கூடிய சக்கரை பொங்கலை ஈஸியாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் பிகினர்ஸ் நீங்கள் சக்கரை பொங்கல் பண்ண போகிறீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து அப்படியே ட்ரை பண்ணுங்க. சூப்பராக சக்கரை பொங்கல் வரும். இன்றைக்கி கமகமன்னு வீடே மணக்கக்கூடிய சக்கரை பொங்கலை ஈஸியாக பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணியிருக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. வெல்லம் எல்லாமே கரெக்டான அளவுக்கு நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த சக்கரை பொங்கலில் நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோங்க. நம்ம ஒரு ஒரு ஸ்பூனாக சக்கரை பொங்கல் சாப்பிடும்போது கடலைப்பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கடிப்படுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி கடலைப்பருப்பும் போடுங்க சக்கரை பொங்கல் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த சக்கரை பொங்கலை நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. ஈஸியாக இது மாதிரி குக்கரில் சக்கரை பொங்கலை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கிற எல்லா ரெசிபி வீடியோக்களையுமே செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.